நடிகர் சூர்யா நடிப்புல வெளியான கங்குவா திரைப்படம் திரையரங்குல எதிர்பார்த்த அளவு ஓடல. ஆனா ஓடிடி தளத்துல வெளியானதும் செம மாசான ஒரு வரவேற்பை, ஒரு சாதனையை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன சாதனை அப்படின்னு சொன்னா, அமேசான் பிரைம்ல கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல ஒரு பில்லியன் ஸ்ட்ரீமிங் மினிட்ஸ் பெற்றுள்ளது கங்குவா திரைப்படம். jayam ravi சமீபத்துல ஒரு பேட்டியில அவர் நடிச்ச படங்களிலேயே அவருக்கு ஃபேவரேட்டான படம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை கொடுத்திருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு சொன்னா, நான் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கேன், ஆனா என்னுடைய திறமையை வெளிக்காட்டின ஒரு படம் அப்படின்னு சொன்னா அது பேராண்மை திரைப்படம் தான். அந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்மளால இதை செய்ய முடியும், சினிமால இன்னும் நான் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு உணர்த்திய படமும் அந்த படம் தான். இன்னைக்கு அந்த படத்தினுடைய இயக்குனர் ஜனநாதன் நம்மோடு இல்லை அப்படின்னாலும் அந்த படத்தின் மூலமாக அவர் நம்மோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில jayam ravi கொடுத்திருக்கிறாரு ஒரு தகவலை.